வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். நேற்று அகமதாபாத்திலிருந்து லண்டன் சென்ற ஏர் இந்தியா விமானம் 1:38 மணியளவில் புறப்பட்டு சில நிமிடங்களுக்கு பிறகு விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள ஒரு குடியிருப்பு பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சிக்கிய விமானத்தில் இருந்த 242 பேரில் 241 பேர் உயிரிழந்துவிட்டனர். அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய ஒருவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மிகப்பெரிய விமான விபத்தாக கருதப்படும் அகமதாபாத் விமான விபத்தில் நல்ல வாய்ப்பாக விஸ்வாஸ் குமார் என்ற நபர் உயிர் பிழைத்துள்ளதாக அகமதாபாத் காவல் ஆணையர் தெரிவித்துள்ளார். விமானத்தில் 11A இருக்கையில் பயணித்த பிரிட்டிஷ் குடியுரிமை பெற்ற விஸ்வாஸ் குமார் எமர்ஜென்சி எக்ஸிட் எனப்படும் அவசரகால வழி மூலம் கீழே குதித்து காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. மேலும் அவருக்கு மார்பு, கால், கண் பகுதிகளில் காயம் ஏற்பட்டுள்ளது. விபத்துக்கு பிறகு விஸ்வாஸ் குமார் நடந்து செல்லும் காட்சிகளும் வெளியாகியுள்ளன. 40 வயதான விஸ்வாஸ் குமார் மனைவி, குழந்தையுடன் 20 வருடங்களாக லண்டனில் வசித்து வருகிறார். விஸ்வாஸ் குமார் அளித்த பேட்டியில் விமானம் புறப்பட்ட 30 வினாடிகளுக்கு பிறகு ஒரு பெரிய சத்தம் கேட்டது என்றும் பின்னர் விமானம் விபத்துக்குள்ளானது என்றும் இவை அனைத்தும் மிக விரைவாக நடந்தன. நான் எழுந்தபோது என்னை சுற்றி உடல்கள் கிடந்தன என்றும் விமானத்தின் பாகங்கள் சிதறி கிடந்தன என்றும் நான் பயந்து எழுந்து ஓடத் தொடங்கினேன். என்னை பிடித்து மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர் என்றும் தெரிவித்தார்.
ક્યાં બીજા બધા પેસેન્જર અંદર છે, બધા અંદર. પ્લેન
પ્લેન ફાટ્યું.
अहमदाबाद गाड़ी नगर कोर्ट में प्लेन फटा ये।
કરી દઉં છે, આનો મારા નથી કરી દઉં.